KS Cattle Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. 22/2/2024 இன்றைக்கி ஒரு செவலை கிடாரி நல்லா ஒரு மயிலையில் வரக்கூடிய ரெட்டத்தமிழ் அமைப்பில் ரெட்டநாடி உடம்புல வரக்கூடிய ஒரு மயிலை காளைக்கன்னும் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. நண்பர்கள் எந்த தேதியை பார்த்து பார்த்து பதிவு பார்த்துட்டு கூப்பிட்டாலும் என்ன தேதியில் பதிவிட்டிருக்கோம் அப்படிங்கிறது நீங்கள் தெளிவாக பார்த்துட்டு கூப்பிடுங்க. வீடியோவில் நம்ம முதலாவதாக வண்டியிலிருந்து இறக்கிறது ஒரு 9 மாதம் இருக்கக்கூடிய 10 மாதம் 9 to 10 மாதம் இருக்கக்கூடிய தெளிவான சுழி சுத்தமாக இருக்கக்கூடிய நல்லா நைஸ் குவாலிட்டியில் நல்லா சாதுவாக இருக்கக்கூடிய ஒரு செவலை கிடாரி கன்றுங்க. இந்த கன்றுக்கு வயது அப்படிங்கிறது 9 to 10 மாதம் இருக்குங்க. சுழி சுத்தமாக இருக்கும். எந்த இடத்துல நீவினாலும் ரொம்ப அமைதியாக நல்லா பொறுப்பாக இருக்கக்கூடிய நல்லா தெளிவான கிடாரி கன்றுங்க. செவலையில் கன்றுகள் அதிகமாக கிடாரி கன்றுகள் கேட்குறீங்க. ஒவ்வொருத்தருக்கும் தனிப்பட்ட முறையில் வாட்ஸ்அப்பில் அனுப்ப முடியாத காரணத்தினால வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம வீடியோவில் பதிவிட்டுறோமுங்க. கன்று சுழி சுத்தமுங்க, மடிகாம்பு சுத்தமாக இருக்கும், பற்கள் 8 பற்கள் தெளிவாக இருக்குங்க, சுழிகள் தெளிவாக இருக்குங்க, வாழர்க்கம் தெளிவாக இருக்கும், சாது நல்ல ரெட்டத்தை மூல அமைப்புலையும் இருக்குங்க. காங்கை மாடலுக்கு உண்டான நல்ல அங்கு லட்சணத்தில் நல்லா தெளிவாக இருக்குங்க. வயது 9 to 10 மாதம்ங்க. நல்ல நீளத்துலேயும் நல்லா உயரமாக நல்ல பெருமாடாக வரக்கூடிய அளவுக்கு நல்ல தரமான கண்ணை வந்து சேருங்க. நீளத்தில் நல்லா நெடுகமான மாடுங்க. கைகால் சுத்தம் தெளிவாக இருக்குது. ஆள் பழக்கம் கை பழக்கத்துலேயும் ரொம்ப தெளிவாக வளர்த்தி வச்சுருக்கிறாங்க. வாழர்க்கம் தெளிவாக இருக்குங்க. மடிகாம்பு சுத்தம் எல்லாமே தெளிவாக இருக்குங்க. குறைப்பழுதுகள் கழிப்பு சுழிகள் இல்லாமல் ஒரு 10 மாதத்துக்குள்ளார இருக்கக்கூடிய செவலை கிடாரி கன்று வேணுங்கிற நண்பர்கள் தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. இந்த செவலை கிடாரி கண்ணோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது 18,000 ரூபாய் நம்ம சொல்லியிருக்கிறோமுங்க. சுழி சுத்தமான கன்று, தெளிவான கன்று வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. நல்ல மேய்ச்சல் நல்ல தரமான கை பழக்கத்துலேயே இருக்குதுங்க. புதுசாக கன்று வாங்கினாலும் இந்த மாதிரி கன்றுகளை வாங்கி மேய்ச்சிங்கனாலும் உங்களுக்கு ஒரு சாதுவாக இருக்கக்கூடிய மாடு வேணும்னு நினைக்கிறவங்க தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. இதோட விற்பனை விலை 18,000 ரூபாய்ங்க. ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் தனிப்பட்ட முறையில் வேணுனாலும் தனிப்பட்ட முறையில் நீங்கள் வாட்ஸ்அப்பில் பெற்றுக்கொண்டு ஒரு முறைக்கு இரு முறை தெளிவுபடுத்திய பிறகு வாங்கலாமுங்க. அதே மாதிரி வாங்குறதுக்கு முன்னாடி நீங்கள் 10 தடவை வேணாலும் யோசனை பண்ணிக்கிங்க. வாங்கினதுக்கப்புறம் வந்து தயவுசெய்து யோசனை பண்ண வேண்டாமுங்க. ஏன்னா நம்ம ஒரு கண்ணை வந்து விற்பனை நீங்கள் அட்வான்ஸ் கொடுத்துட்டு போயிட்டீங்கனாலும் இல்லை நேரில் வந்து கொடுத்தாலும் நேரில் வர முடியாமல் ஃபோன் மூலிமா பண்ணிங்கனாலும் நம்ம உங்கள்கிட்ட அட்வான்ஸை வாங்கிட்டு இன்னொருத்தர்கிட்ட நம்ம வியாபாரம் பேசுகிறது கிடையாதுங்க. அட்வான்ஸ் வாங்கிட்டோம் அப்படின்னா நம்ம கண்ணு விற்பனை ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி தெளிவாக நம்ம சொல்லிடுவோங்க. அதனால் நீங்கள் ஏதாவது தெளிவாக சந்தேகம் எதுவாக இருந்தாலும் தெளிவாக கேட்டுக்குங்க. வாங்கினதுக்கப்புறம் யோசனை பண்ண வேண்டாமுங்க. நேரில் வந்து பார்க்க விரும்புகிறவங்க காலையில் 6 மணிலேருந்து சாயந்தரம் நீங்கள் 6 மணி வரைக்கும் வாங்க. தினமும் விற்பனை பதிவு இனிமேல் தொடர்ந்து வருங்க. உங்களுக்கு வெளியூர் வெளி மாவட்டம் எந்த ஊராக இருந்தாலும் ஜாயிண்ட் வாடகையில் கண்டிப்பாக பண்ணி கொடுத்துட்றோமுங்க. எந்த ஊர்லேருந்து நீங்கள் வாங்கினீங்கனாலும் ஜாயிண்ட் வாடகை கண்டிப்பாக பண்ணி கொடுக்குறோம். நீங்கள் அதில் வந்து நீங்கள் ஆட்சி பண்ணி பட தேவையில்லைங்க. ஒரு கன்று தான் நீங்கள் வாங்கினீங்கனாலும் 2 கன்று தான் வாங்கினீங்கனாலும் ஜாயிண்ட் வாடகையில் நம்ம தெளிவாக நம்ம பண்ணி கொடுத்துட்றோமுங்க. நம்ம இடம் இருக்கிற இடம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கேயம், காங்கேயத்துலேருந்து கோயம்புத்தூர் பல்லடம் போகிற வழியில் 25வது கிலோமீட்டரில் பொங்கலூர் அப்படிங்கிற இடத்துல இருக்குதுங்க. வீடியோவில் நம்ம ரெண்டாவதாக பார்க்குறது நல்ல நந்தி சிலை மாதிரி கண்ணாமொழியிலையும் நல்லா கொம்பு தலையிலையும் நல்ல திமிழ் ஏத்தம் ரெட்டை திமிழ் அமைப்பில் புறமாடு ஏற்றத்துலேங்க நல்லா சுறுசுறுன்னு பார்க்கக்கூடிய பார்வை தோற்றம், நல்ல கொடுகொடுப்பான தோற்றத்தில் இருக்கக்கூடிய நல்ல நந்தி சிலை மாதிரி நல்ல பால் மயிலையும் வரக்கூடிய சுழி சுத்தமான மயிலை காளை கன்றுங்க. திமிழ் அமைப்பு நல்ல ரெட்டை திமிழ் அமைப்புங்க. கண்ணாமூடி நல்ல தெளிவான கண்ணாமூடி, கொம்பு தலையிலையும் நல்லா டாப்பான முகத்தில் வந்து சேரக்கூடிய கன்றுங்க. நல்லா வளர்த்துனீங்க அப்படின்னா நல்லா பால் மேலேயே வந்து சேருங்க. கால் கருப்பு தெளிவாக இருக்குதுங்க. புறமாடு ஏத்தம் தெளிவாக இருக்குது. வால் இறக்கம் தெளிவாக இருக்குதுங்க. பற்கள் எட்டு பற்கள் தெளிவாக இருக்கும். நல்ல பவரான முகத்தில் ஒரு காளைக்கன்று வேணும், நல்ல உயரத்தில் நீளத்திலும் பெரிய மாடாக வேணும்னு நினைக்கிறவங்க இந்த கன்றை தேர்வு செய்யலாமுங்க. கன்று நல்லா சுறுசுறுப்பாகவும் இருக்குங்க. நல்லா அழகில் லட்சணத்தில் நல்ல தெளிவான கண்ணாக இருக்குங்க. திமிழும் நல்லா உயரமாக வேணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு நல்ல கண்ணாக வேணும்னு எடுத்துக்கலாமுங்க. இந்த கன்றுக்கு வயது ஒரு 8 to 9 மாதமுங்க. சுழி சுத்தமாக இருக்கும். நல்ல படபடப்புலையும் இருக்கும். நல்ல கைகால் சுத்தலையும் இருக்குதுங்க. நல்லா விளையாட்டுக்கு நல்ல நல்ல தெளிவான கண்ணாக வேணும்னு நினைக்கிறவங்க முகத்தில் நல்லா சிறந்த முகமாக ஒரு நல்ல ஒரு நந்தி சிலை மாதிரி இருக்கணும். நல்லா கண்ணாமூடி எடுப்புலைங்க, கைகால் ஊக்கம் எல்லாமே தெளிவாக இருக்கும்னு நினைக்கிறவங்க, வேணும்னு நினைக்கிறவங்க யார் யாருக்கு எந்த மாதிரி கன்றுகள் பிடிக்குமோ பார்த்துட்டு உங்களுக்கு தெளிவுபடுத்திட்டு கூப்பிட்றவங்க கூப்பிடலாமுங்க. 8 to 9 மாதம் இருக்குங்க. சுழி சுத்தம், மாடு நல்லா முரட்டு மாடாக வந்து சேருங்க. நல்லா புற மாடும் நல்லா ஏற்றமாக அகலமாகவும் இருக்குங்க. முகத்துலேயும் நல்லா அழகான முகத்தில் வேணும்னு நினைக்கிறவங்க கூப்பிடுங்க. விற்பனை விலை 25,000 ரூபாய்ங்க. வேணுங்கிற நண்பர்கள் தொடர்பு கேட்டுட்டு ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறது நம்ம ஏற்கனவே பதிவு போட்டிருந்தோமுங்க. ஜோடி காளைக்கன்றுன்னு வந்து பார்த்திங்கன்னா ஒரு வாரத்துக்கு முன்னாடி பதிவு போட்டிருந்தோமுங்க. அந்த கன்று விற்காமல் இருக்கிறதுனால மீண்டும் மறு விற்பனை பதிவாக போட்டிருக்கிறோமுங்க. சுழி சுத்தமான கன்று, ஒரு ஜோடி காளை கன்றுங்க, மயிலை கன்று, இரண்டுமே சுழி சுத்தமாக இருக்குங்க. கால் கருப்பு தெளிவாக இருக்கும். இருக்க வேண்டிய சுழியில் ஸ்தானத்தில் நல்லா தெளிவாக இருக்குங்க. ஜோடியில் நல்லா ரெட்டை கண்ணாக அழகான ஜோடியாகவும் இருக்கும். வாழை இருக்கும், புறமாடு ஏற்றம் எல்லாமே ஒரே மாதிரியாக இருக்குங்க. ஒரு ஜோடி காளை கன்று தெளிவான கன்று வேணும்னு நினைக்கிறவங்க எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. ஒரு 10 மாதம் வயது இருக்குங்க. சுழி சுத்தமான கன்று வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கலாமுங்க. இதோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது 45 to 47க்குள்ளே அனுசரித்து கொடுக்கலாமுங்க. வேணுங்கிற நண்பர்கள் நேரில் வந்து பார்க்குற மாதிரி இருந்தாலும் பார்த்துக்குங்க. நேரில் வந்து பார்க்குற மாதிரி இருந்தால் காலையில் 6 மணிலேருந்து சாயந்தரம் நீங்கள் 6 மணி வரைக்கும் நேரில் வந்து பார்க்கலாமுங்க. வெளியூர் வெளி மாவட்டத்துலேருந்து கூப்பிட்றீங்க, நேரில் வர முடியாது அப்படின்னு நினைக்கிற நண்பர்கள் அட்வான்ஸ் மட்டும் பண்ணிங்கனாலும் ஜாயிண்ட் வாடகையில் எல்லா ஊர்களுக்குமே டெலிவரி பாதுகாப்பான வாகன வசதி பண்ணி கொடுத்துட்றோம். தொடர்ந்து விற்பனை பதிவை பார்த்துட்டு வந்தீங்க அப்படின்னா டெய்லியும் பல வகையான கன்றுகள் மாடுகள் விற்பனை பதிவாக போடுவோங்க. யார் யாருக்கு எந்தெந்த மாடுகள் கன்றுகள் பிடிக்குதுன்னு பார்த்துட்டு நீங்கள் தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. நம்ம ஊர் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கேயம், காங்கேயத்துலேருந்து கோயம்புத்தூர் பல்லடம் போகிற வழியில் 25வது கிலோமீட்டரில் பொங்கலூர் அப்படிங்கிற இடத்துல இருக்குது. நேரில் வந்து பார்க்குறவங்க தாராளமாக நீங்கள் நேரில் வந்து பார்த்துக்கலாமுங்க. டெய்லியும் விற்பனை பதிவு பாருங்கள். யார் யாருக்கு எந்தெந்த மாதிரியான மாடுகள் கன்றுகள் பிடிக்குதுன்னு பார்த்துட்டு தெளிவுபடுத்திட்டு கூப்பிடுங்க. மேலும் நாளை ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறோம் அப்படின்னு தெரிவித்துக்கொண்டு விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.